பீகாரில் வீட்டு வாசலில் தொழிலதிபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், போலீசாரின் விசாரணையில் முதற்கட்டமாக என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கிறது, முழு விவரங்கள்.
Bihar மாநிலத்தில் மிக முக்கியமான அறியப்பட்ட தொழிலதிபர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவர் கோபால் கெம்கா. இவர் நேற்று இரவு கிளப் ஒன்றுக்கு சென்றுவிட்டு தன்னுடைய காரில் வீட்டுக்கு வந்தபோது காரை விட்டு இறங்கி செல்லும் போது வீட்டிற்கு வெளியே காத்து கொண்டிருந்த மர்ம நபர்கள் இவரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பியோடினர். அவர் காரை விட்டு இறங்கும் போது மர்ம நபர்கள் இவர் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு அந்த இடத்தை விட்டு தப்பியோடி இருக்கின்றனர். இதில் துப்பாக்கியால் சுடப்பட்ட கோபால் கெம்கா அங்கேயே ரத்த வெள்ளத்தில் மிதந்தார். சத்தம் கேட்டு ஓடி வந்த காவலாளி ரத்த வெள்ளத்தில் மிதத்ததை பார்த்து அவரது உறவினர்களுக்கு தகவல் கொடுத்ததை தொடர்ந்து அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் எல்லாம் கூட வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ள காவல்துறையினர் அந்த ஏரியாவை செக்யூர் செய்து அங்கிருந்து துப்பாக்கி தோட்டாக்கள், கார்ட்ரிட்ஜ் ஆகியவற்றை பறிமுதல் செய்திருக்கின்றனர். இந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கி சூடு நடத்திய குற்றவாளிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இது அந்த பகுதியில் தான் காவல்துறையினுடைய தலைமை அலுவலகம் இருப்பதாக கூறப்படுகிறது. காந்தி மைதான் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் அது அதிகமாக முக்கிய பிரமுகர்கள் வசிக்கக்கூடிய உயர் பாதுகாப்பு மிகுந்த இடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கி சூடு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் சுடப்பட்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு 2 அல்லது 3 மணி நேரம் கழித்துதான் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்ததாக கோபால் கெம்காவின் உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். 6 ஆண்டுகளுக்கு முன்பு இதே முறையில் தான் கோபால் கெம்காவின் மகன் கூட அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் Bihar மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் பீகாரில் நிதிஷ்குமார் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் மக்கள் இவர் மீது நம்பிக்கையை இழந்து விட்டதாகவும் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றன.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV app. Insta தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.